அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான வஜீஃபா பிச்சைக்காரர்களையும் ராஜாவாக மாற்றக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். சுபஹானல்லாஹ். இந்த ஒரு அமலை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு காலத்தில் கூட நீங்கள் யாருக்கிட்டையும் கையேந்த வேண்டிய கட்டாயம் உங்களுக்கு ஏற்படாது. அது காசு பணமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த உதவியாக இருந்தாலும் சரி. சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா ராஜ வாழ்க்கை வாழலாம். ராஜா எப்படி இருப்பாங்க? பணம் காசும் அவங்கக்கிட்ட இருக்கும், எல்லா விதமான வசதி வாய்ப்புகளும் அவங்கக்கிட்ட இருக்கும். இன்னும் அவங்க தான் மற்றவங்களுக்கு ஆர்டர் போடுவாங்க. இவங்க நல்லா சுகமாக ராஜ வாழ்க்கை வாழ்வாங்க. ரொம்ப கண்ணியத்தோட, ரொம்ப மரியாதையோட, ரொம்ப சந்தோஷமாக, பேரானந்தமாக வாழ்வாங்க. அப்படிப்பட்ட ராஜ வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய ஒரு வஜீஃபாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு வஜீஃபாவை செய்து முடித்த ஒரு சகோதரியினுடைய கதையையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதற்கு பிறகு உங்களுக்கு இந்த வஜீஃபாவை ஓதுறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கும். உருது பேசக்கூடிய ஒரு நாட்டில் நடந்த நிகழ்வு இது. ஏன்னா உருது பேசக்கூடிய நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வஜீஃபாக்களை அவங்க வந்து முயற்சி செய்து பார்ப்பாங்க. எப்போதுமே அல்லாஹ்வினுடைய தொடர்பிலேயே இருப்பாங்க. நம்ம நாட்டில் தான் கொஞ்சம் ஈமான் குறையுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் ஈமான் இருக்கிறவங்க கூட சில வஜீஃபாக்களை விட்டுருவாங்க, தொடர்ந்து செய்ய மாட்டாங்க. ஆனால் அந்த நாட்டில் எல்லாம் நிறைய வஜீஃபாக்களை செய்யக்கூடிய நிறைய ஈமான்தாரியான மக்கள் இருக்காங்க. அதனால் இந்த ஒரு அமலை அந்த நாட்டில் பிரபல்யமாக செஞ்சுட்டு வந்திருக்காங்க. இப்போ இந்த வஜீஃபாவை செய்து பார்த்த ஒரு சகோதரியினுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் நடத்திய ஒரு அற்புதத்தை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது ஒரு சகோதரி, அவங்களுக்கு 4 பிள்ளைங்க, சின்ன சின்ன பிள்ளைங்க 2, கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க 2 இருக்காங்க. அவருடைய கணவர் கனடா நாட்டுக்கு வேலைக்கு போயிருக்காங்க. 6 வருடங்களாக இவங்களை பார்க்க வர்றது கிடையாது. ஆனால் இவங்களுக்கு செலவுக்கு பணம் அனுப்பிட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு பார்க்கும்போது அவருடைய கணவருடைய வேலை பறி போயிருது. இதனால் பணம் எதுவும் அனுப்புறது கிடையாது. இந்த பெண்மணி தன்னுடைய நகைகளை எல்லாம் விற்று, தன்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் விற்று பிள்ளைங்களை வந்து கொஞ்ச நாளாக வளர்த்திட்டு வந்திருக்காங்க. இப்படியே ஒரு 1.5 வருஷம் போயிருந்திருக்கு. அதற்கு பிறகு அவங்களால எதுவுமே பண்ண முடியல. யாருக்கிட்ட போய் நின்றாலும் இவங்களை விரட்டி அடிச்சிருக்காங்க, முடியலை. இவங்க எங்கே வேலைக்கு போனாலும் பிள்ளைங்களை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அந்த வேலைக்கு போனாலும் அந்த சம்பளம் இந்த குடும்பத்துக்கு பத்துறது கிடையாது. யாருக்குமே வயிறார சாப்பாடு போடுறதுக்கு கூட அந்த சம்பளம் பத்துறது கிடையாது. எல்லாமே சின்ன சின்ன பிள்ளைங்களா இருக்காங்க.
இப்படியே இருக்கும்போது அவங்க ரொம்ப மனம் உடைந்து முடியாத சூழ்நிலைக்கு போயிட்டாங்க. இன்னும் அவங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, படுத்த படுக்கையாயிட்டாங்க. அப்படி இருக்கையில் இவங்களுக்கு அல்லாஹ் தாலா மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை கொடுத்துட்றான். அதாவது அவங்க இருந்துட்டு இருந்த ஒரு வீடும் வாடகை கொடுக்க முடியல அப்படிங்கிறனால காலி பண்ண வச்சிடுறாங்க. இவங்க ஒரு தர்காவில் போயிட்டு தங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருந்திருக்காங்க. அப்படி இருக்கையில் 4 பிள்ளைங்க, இவங்களுக்கும் உடம்பு முடியாமல் போச்சு. அப்படி இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இவங்க கையில் பணம் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நேரம் வந்துருச்சு. அதாவது இவங்க மற்றவங்க கிட்ட கையேந்தி வாங்கி தன்னுடைய பிள்ளைங்களுக்கு ஒரு நேரம் உணவு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இப்படியே கொஞ்ச காலம் அந்த தர்காவிலேயே கழிக்கிறாங்க. இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில அதுதான் ஒரு பாதுகாப்பான ஒரு இடமாகவும் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. அந்த இடத்துல தான் யாருமே எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. ஏன்னா யார் வேணும்னாலும் போய் தங்கலாம், அந்த மாதிரியான ஒரு இடம் தானே. ரொம்ப முடியாதவங்க, ரொம்ப இயலாதவங்க எல்லாருமே அந்த இடத்த தான் அவங்க வந்து தேர்வு செஞ்சு போய் படுத்துப்பாங்க. அந்த மாதிரி இவங்களும் 4 பிள்ளைகளோடு போய் படுத்திருக்காங்க. இவங்க உடம்பு சரியாகிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அப்படி இருக்கும்போது இவங்க அடுத்தவங்க கிட்ட கையேந்தக்கூடிய ஒரு சூழ்நிலையும் வந்தாச்சு. அப்படி வாங்கி தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது கடையில் வாங்கி கொடுத்து அப்படியே சில மாதங்கள் போயிருக்கு. அங்கே ஒரு நாள் நிறைய கூட்டம் போட்டிருக்காங்க. அந்த கூட்டத்தில் நிறைய வஜீஃபாக்கள் எல்லாமே சொல்லி கொடுத்துருக்காங்க. ஏன்னா சில இடங்களில் பயான் பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்த தர்காவில் ஒரு நாள் ஒரு கூட்டம் போட்டு ஒரு பயான் மாதிரி நடத்தி அந்த இடத்துல நிறைய வஜீஃபாக்கள் சொல்லி கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்லணும் அப்படின்னா பயான்கள் சொல்கிறத விடவும் இந்த மாதிரியான அமல்களை சொல்லித்தர்றது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னுடைய கருத்தை நான் சொல்கிறேன். பயானும் சொல்லலாம். அந்த பயான்லையாவது சில துவாக்கள், திக்ருகளை நிறைய நபர்கள் சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எத்தனையோ பேர் இதை தெரியாமல் தன்னுடைய வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை சந்திக்கிறாங்க. இப்போது கஷ்டப்படுறவங்களுக்கு லாஹவுல வலாக்குவத்தை ஓதுங்க அப்படின்னு யாராவது சொல்லி அதற்கான சம்பவங்களை எல்லாம் சொல்லி கொடுத்தா இன்னும் அவங்க ஓதுறதுக்கு ஆர்வமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு கூட்டத்தில் வந்து நிறைய வஜீஃபாக்கள் சொல்லித்தரப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி இந்த ஒரு வசனம், இந்த 2 ஆயத்தை ஓதுனாங்க அப்படின்னா ஏழை கூட மன்னனாகலாம் அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தையை அழகாக சொல்லி இந்த வசனத்தை ஓதி காமிச்சிருக்காங்க. இந்த பெண்மணிக்கு ஆர்வம் தாங்க முடியல. அந்த இடத்துலையே குரானை தேடுறாங்க. எப்படியோ தேடி கண்டுபிடிச்சு அந்த வசனத்தையும் தேடி இவங்க ஓத ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சில நாட்கள் கழித்து அவங்களுடைய கணவர்கிட்ட இருந்து ஒரு செய்தி வருது. அதாவது ஒரு நல்ல வேலை கிடச்சிருக்கு, அடுத்த மாதத்துலேருந்து நான் உங்களுக்கு பணம் அனுப்புவேன், நீங்கள் கவலைப்பட வேணாம் அப்படின்னு.
அவங்க இன்னும் சந்தோஷமாக இந்த ஆயத்தை ஓத ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இதை ஓதனவுனே ஒரு நல்ல செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா, திரும்பவும் நம்ம ஓதுவோம் அப்படின்னு சொல்லி இதவே தொடர்ந்து ஓதுறாங்க. அவருடைய கணவர்கிட்ட இருந்து இன்னும் ஒரு செய்தி வருது, எனக்கு சம்பள உயர்வு கிடைச்சிருக்கு அப்படின்னு. இப்படியே தொடர்ந்து சில மாதங்கள் கழியுது. அவங்களும் ஒரு வீடு எடுத்து தங்குறாங்க. இன்னும் அவங்க கணவர் அனுப்பக்கூடிய பணத்தில் பிள்ளைகளுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க, நல்ல ஸ்கூலில் சேர்த்துறாங்க, இன்னும் சில தேவையான பொருட்களை எல்லாம் வாங்குறாங்க. ஒன்றுக்கு ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. ஒவ்வொரு செல்வமாக வருது, ஒவ்வொரு சந்தோஷமாக வருது, ஒவ்வொரு பரக்கத்தாக வருது. இந்த சகோதரிக்கு ஆச்சரியம் தாங்கவே முடியலை. இன்னும் இதை ஓதிட்டு தான் இருக்காங்க. ஓத ஓத அவங்களுடைய கணவருடைய வாழ்க்கையில் நிறைய முன்னேற்றங்கள், இவங்களுடைய வாழ்க்கையிலையும் நிறைய முன்னேற்றங்கள். இப்படியே கொஞ்சம் வருடங்கள் போகுது. அவங்களுடைய கணவருக்கு கனடா நாட்டிலேயே இருக்கக்கூடிய உயர்ந்த பதவியை கொடுக்குறாங்க. இன்னும் கொஞ்சம் வருடங்கள் போகுது. அந்த கனடா நாட்டிலேயே உயர்ந்த தொழிலதிபராக இந்த நபர் மாறிடுறாங்க. இந்த பெண்மணி பிள்ளைகளை எல்லாம் அழைத்து கொண்டு போய் கனடா நாட்டில் ராஜ வாழ்க்கை வாழ்கிறாங்க. சுபஹானல்லாஹ், இது ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு சம்பவம் அப்படின்னே நான் சொல்வேன். உருது பேசக்கூடிய நாட்டில் இந்த ஒரு சம்பவம் மிக பிரபல்யமானது. ஏன்னா இந்த சகோதரி அவங்களுடைய கதையை ஒரு புத்தகமாக எழுதியிருக்காங்க. நான் ஓதிய அற்புத மந்திர 2 ஆயத்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகமே எழுதியிருக்காங்க. அந்த புத்தகமும் இப்போது நிறைய பக்கத்தில் கிடைக்குது, நிறைய ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கு. அதில் அவங்க ஓதிய நிறைய வஜீஃபாக்கள், நிறைய அமல்களை எல்லாம் அவங்க எழுதியிருக்காங்க. அதில் அவங்களுடைய வாழ்க்கையை மாற்றிய ஒரு அற்புத ஆயத்து அப்படின்னு சொல்லி இந்த ஆயத்தை தான் அவங்க போட்டிருக்காங்க. சுபஹானல்லாஹ், நான் இந்த சம்பவத்தை கேட்டு எனக்கு ரொம்ப ஆச்சரியம், சந்தோஷம் தாங்க முடியல. ஏன்னா இதெல்லாமே நிறைய மக்கள் கதையாக பார்த்துட்டு விட்டுருவாங்க. ஆனால் நிறைய பேர் இதெல்லாமே தன்னுடைய வாழ்க்கையாக மாற்றி அவங்களும் அதை செஞ்சு பார்த்தாங்கன்னா மட்டும்தான் தெரியும் இது கதையல்ல, நம்மளோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரியான அற்புதங்கள் நிகழ்த்தக்கூடும். அல்லாஹ் தாலா நாடினா அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி உயர்ந்த அந்தஸ்தை நம்ம அடையலாம். அந்த பெண்மணி எப்படி இருந்தாங்க? மற்றவங்க கிட்ட கை நீட்டி வாங்கக்கூடிய நிலைமையில இருந்தாங்க. ஆனால் அல்லாஹ் தாலா உயர்ந்த பதவியை கொடுத்தான். எப்படி? ஒரு நாட்டிலேயே உயர்ந்த பதவி அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ராஜ வாழ்க்கை யோசிச்சு பாருங்க. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் தாலா அப்படிப்பட்ட உயரத்தை இம்மையிலும் மறுமையிலும் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. இப்போ அந்த சகோதரி ஓதிய அந்த 2 ஆயத்துக்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதுதான் சூரா தௌபாவில் இடம்பெறக்கூடிய கடைசி 2 ஆயத்துக்கள். சூரா தௌபாவில் இருக்கக்கூடிய முதல் 2 வசனமும் ரொம்ப ரொம்ப சிறப்பு. என்னுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை நிகழ்த்தியது. இந்த கடைசி வசனம் 2 வசனங்களுக்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதில் ஒரு சிறப்பு, செல்வத்தை வாரி குவிக்கும்.
ஏழை ஓதினால் மன்னனாக மாறக்கூடிய வாய்ப்பு இந்த ஆயத்துக்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. இது எப்படி ஓதணும் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நான் உங்களுக்காக அதை ஓதி காட்டுறேன். இன்ஷால்லா ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் தமிழில் எழுதி போடுறேன். எல்லோருமே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சு ஓத தொடங்குங்க. லக்கது ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அசீசுன் அலைஹி மா அனித்தும் ஹரீசுன் அலைக்கும் பில் முஅமினீன ரஊஃபுர் ரஹீம். ஃபைன் தவல்லவ் ஃபகுல் ஹஸ்பியல்லாஹு லா இலாஹ இல்லாஹுவ அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அலீம். இதனுடைய பொருளை கவனிங்க. முஅமீன்களே, நிச்சயமாக உங்களிலிருந்தே ஒரு தூதர் உங்களிடம் வந்திருக்கின்றார். நீங்களோ துன்பத்திற்குள்ளாகிவிட்டால் அது அவருக்கு மிக்க வருத்தத்தை கொடுக்கின்றது. அன்றி உங்கள் நன்மைகளையே அவர் பெரிதும் விரும்புகிறார். இன்னும் முஅமீன்கள் மீது மிக்க கருணையும் கிருபையும் உடையவராக இருக்கின்றார். நபி அவங்கள பற்றி அல்லாஹ் தஆலா நமக்கு சொல்கிறான். அவங்க எவ்வளோ கருணையாளராக இருக்காங்கன்னு பாருங்கள். நம்ம கஷ்டப்பட்டோம் அப்படின்னா அவங்க ரொம்ப கவலைப்படுவாங்களாம். அப்படிப்பட்ட கருணை மிகுந்த கிருபை உடைய இரக்க குணமுடைய நபி அப்படின்னு அல்லாஹ் நமக்கு எடுத்து சொல்கிறான். அடுத்த வசனத்தை கவனிங்க. நபிக்கு சொல்கிறான் இது. நபியே, இதன் பின்னரும் அவர்கள் உங்களை விட்டு விலகிவிட்டால் அவர்களை நோக்கி எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், வழிபடுவதற்குரிய நாயன் அவனையன்றி வேறு யாரும் இல்லை, அவன் மீதே நான் பரிபூரண நம்பிக்கை கொண்டுள்ளேன், அவன்தான் மகத்தான அரியாசனத்தின் அர்ஷின் அதிபதி என்று நீர் கூறுவீராக அப்படின்னு நபிக்கு அல்லாஹ் சில வார்த்தைகளை சொல்கிறான். அதாவது இப்படிப்பட்ட நபியை நான் உங்களுக்கு அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லி இதுக்கு பின்னாடியும் அவங்க உங்களை விட்டு விலகிட்டாங்க அப்படின்னா நீங்கள் சொல்லுங்க, நம்முடைய ரப்பு வழிபடுவதற்கு தகுதியானவன் தான், அவன் மீது தான் நம்ம நம்பிக்கை வைக்கணும், அவன் மகத்தான அர்ஷுடைய ரப்பு அப்படின்னு நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். இந்த வசனம் தான் ஒரு ஏழையை மன்னனாக்கக்கூடிய வசனம். இந்த வசனத்திற்கு ஏராளமான சிறப்பு இருக்குது. அதாவது செல்வத்தை மட்டும் வரவழைக்கக்கூடிய ஒரு ஆயத்து கிடையாது, நம்முடைய வாழ்க்கையில் நிறைய அதிசயங்களை நிகழ்த்தக்கூடியது. இப்போ நீங்கள் சந்தோஷத்தை தேடுறீங்களா, இது தரும். நோயிலிருந்து ஆரோக்கியத்தை தேடுறீங்களா, இந்த வசனம் தரும். உங்களுடைய பிரச்சனைகள் தீரணுமா, கடன்கள் தீரணுமா, இந்த மாதிரி எதை நினைத்து ஓதினாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் ராஜ வாழ்க்கை அப்படின்னா வெறும் பணம் மட்டும் கிடையாது இல்லையா, எல்லாத்தையுமே உள்ளடக்கிய எல்லாத்தையும் பெற்று ஒரு அற்புதமான வாழ்க்கை வாழ்கிறது தான் ராஜ வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கையை இது தருது. இன்னும் சில சிறப்புகள் இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த ஆயத்தை ஓதணும் அப்படின்னா ரிசுக் அதிகரிக்கும், ஆயுள் நீடிக்கும், மன நிம்மதியும் சுகமும் வாழ்க்கையும் சிறப்பாக இருக்கும். இதனை தினசரி ஓதி வந்தால் யாரிடமும் கேட்க வேண்டிய நிலை வராது, தானே போதுமானதாகிவிடும். அல்லாஹ் தஆலாவே நமக்கு நேரடியாக உதவி செய்வானா. மேலும் ஒரு சிறப்பு இருக்குது பாருங்கள், இது நம்ம எல்லோருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்முடைய சந்ததியினர் கூட ஒருபோதும் ஒருவர்கிட்டையும் கை நீட்ட வேண்டிய கட்டாய நிலை வராதாமா. எப்படிப்பட்ட ஒரு சிறப்பு பாருங்க. இது ஒன்று போதும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நம்ம எவ்வளோதான் கஷ்டப்பட்டாலும் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே நினைப்போம். அதற்கு இந்த ஆயத்துக்கள் போதுமானது. இதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறத கவனிங்க. இந்த சூரா தௌபாவினுடைய கடைசி 2 வசனங்களை தினமும் ஒவ்வொரு தொழுகைக்கு பின் 11 முறை, மொத்தம் 55 முறை சொல்லணும். 11 நாட்கள் இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. அதற்குள்ள உங்களுடைய தேவைகள் உங்களுக்கு நிறைவேறும் இன்ஷா அல்லாஹ். இதுவும் கடந்து உங்களுக்கு நடக்கலை அப்படின்னா 21 நாட்கள் இதை நீங்கள் தவறாமல் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. மேலும் குறிப்பிடுறாங்க கேளுங்க. இந்த வசனத்தை நீங்கள் ஓதிட்டு வரும்போது கட்டாயம் தொழுகையை கலா இல்லாமல் பார்க்கணும். தொழுகை இல்லாமல் எந்த ஒரு வஜீஃபாவும் உங்களுக்கு பலன் தராது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் சொல்கிறாங்க கவனிங்க, இந்த வசனங்களை மனப்பாடமாக்கி ஓதுங்க, அது ரொம்ப ரொம்ப சிறப்பை தரும். இன்னும் இதனுடைய அர்த்தத்தையும் ஒரு தடவை நீங்கள் பார்த்துட்டு உணர்ந்துட்டு அல்லாஹ் என்ன சொல்கிறாங்கங்கிறத கவனிச்சுட்டு அதற்கு பிறகு ஓதுங்க இன்ஷா அல்லாஹ். நீங்களே ஆச்சரியப்படுற அளவிற்கு அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை மழை போல கொட்டுவான். நீங்கள் கண் விழித்து பார்த்தீங்க அப்படின்னா அத்தனை சந்தோஷங்களும் உங்களுடைய காலடியில் கிடக்கும். நீங்கள் இனிமே எதற்காகவும் கவலைப்பட வேண்டாம். ராணி மாதிரி வாழலாம், ராஜா போல வாழலாம். இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? சுபஹானல்லாஹ். அப்படிப்பட்ட உயர்ந்த வாழ்க்கையை இங்கு மட்டும் கிடையாது, மறுமையிலும் பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் நல்லருள் புரிவானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. மேலும் இந்த பதிவு யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. கட்டாயம் இதற்கான நற்கூலியை நாம் அனைவருமே அடைந்து கொள்ளலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.